சாத்தான் ஆண்டவராக இயேசுவை பார்த்து, இந்த கற்களை அப்பமாக மாற்றுங்கள், இந்த கற்களை நீங்கள் உண்ணலாம், ரொட்டி செய்து உண்ணலாம் என்கின்ற சோதனையை இயேசுநாதருக்கு தருகிறார். ஆனால் இயேசுநாதர் சொல்லுகிறார், மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுளுடைய வாயினின்று வருகின்ற ஒவ்வொரு சொல்லாலும் உயிர் வாழ்கிறான் என்று சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராக இயேசு இந்த கற்களை அப்பமாக மாற்றி இருக்க முடியும், ஆனால் முடியாது என்று நிராகரிக்கிறார். அந்த கற்கள் விலைப்பொருள் அல்ல, மறைப்பொருள். மறைப்பொருள். இந்த கற்கள் வியாபார பொருட்களுக்காக அவர் உருவாக்கவில்லை. இந்த கற்கள் இந்த இயற்கையை சமநிலையில் வைத்துக் கொள்ள உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் இந்த கற்களை வைத்து நாம் கோயில் கட்டுகிறோம், ரோடு போடுகிறோம். இந்த கற்களை ஒரு விலை பொருளாக நாம் மாற்றிவிட்டோம், ஜெல்லியாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கற்களுடைய பணி மனிதனுக்கு வீடு கட்ட உதவ வேண்டும், அந்த பணியா நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கற்களுடைய பணி வேறு பணி. அது என்ன பணி என்றால், இந்த கற்கள் தான் ஆவிப்போக்கு, எவாபரேஷன் என்று சொல்லுவார்கள். அந்த எவாபரேஷனை தூண்டுவதே இந்த கற்கள் தான். இந்த சூடான காற்று மேலே போகிறது, அடர்த்தியான கடல் காற்று உள்ளே நிலத்திற்கு வருகிறது. இரண்டும் ஒன்று சேர்ந்து மழை மேகமாக மாறி மழை பொழிகின்றது. இதைத்தான் செய்ய இந்த கற்களை இறைவன் படைத்திருக்கிறார். எனவே இந்த கற்களை நாம் எடுத்து விட்டோம், சிதைத்து விட்டோம். இப்பொழுது அந்த ஆவிப்போக்கு, அதாவது எவாபரேஷன் ரேட் குறைந்து விட்டது, குறைந்து விட்டது. ஏனென்றால் கற்களை நாம் மாற்றி வீட்டில் வைத்து விட்டோம். ஆவிப்போக்கு அங்கு அதற்கு கிடைக்கவில்லை, மேகம் செய்ய முடியவில்லை, மழை பெய்யவில்லை. இன்றைய தினம் நமது இந்தியாவில், முக்கியமாக தமிழகத்தில் மழை பெய்யாதது இந்த கற்களை நாம் அழித்தது தான். இந்த கற்கள் உண்மையாகவே இறைவனுக்கு பிடித்த கற்கள். பல நேரத்தில் கற்களை பற்றி பேசுவார். You are rock, on this rock I build my church.